நம்மளுக்கு பேக் பெயின் வருது, ஒரு முதுகு வலி வருது அப்படின்னா முதல் காரணம் பார்த்தீங்கன்னா இடுப்பு எலும்பு அழுத்தம் அதிகமாக இருக்குது, இடுப்பு எலும்பு சுற்றி இருக்க மசில்ஸ் இறுக்கமாக இருக்குது அப்படின்றத தான் உணர்த்து. ரொம்ப நேரம் நம்ம உட்காந்துட்டே இருக்கோமா, அப்போ என்ன ஆகுது, காலுக்கு போகக்கூடிய ரத்தம் கம்மியாகுது. ஸோ அப்போ அந்த ரத்தம் ரொம்ப கம்மியாகும் போது பிளட் சர்க்குலேஷன் கம்மியாகுது, இடுப்பு எலும்பு அழுத்தம் வருது, நரம்புகள் அகெயின் ரத்தம் ப்ரெஷர் வந்து கம்மியாகும் போது நம்மளுக்கு என்ன ஆகுது, அது வந்து மசில்ஸையும் இறுக வைக்குது. ஸோ இதுதான் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு இது கவனம் செலுத்தணும். இது அப்படியே நம்ம விட்டுட்டே இருக்க முடியாது. ஸோ பிளட் சர்க்குலேஷன் புவராக இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு தலைவலியே வரதுக்கான காரணம். நம்ம சரியாக தூங்குறது இல்லை. ஸோ தூக்கம் சரியா இல்லைனாலே நம்மளுக்கு என்ன பண்ணும், அடுத்த நாள் எழுந்திருக்கும் போது அப்படியே ரொம்ப தலைபாரமாக, கனமாக, கண்ணு எரிச்சலா, இந்த மாதிரி அந்த நாளே வந்து ரொம்ப டல்லாக நம்மளுக்கு போக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ அதையுமே நம்ம கவனம் செலுத்தணும். ஸோ டோட்டலாக உங்கள் உடம்பு என்ன சொல்ல வருது, என்ன உணர்த்துது அப்படின்னா சர்க்குலேஷன், ரத்த ஓட்டம் நம்மளுக்கு கம்மியாக இருக்குது உடம்புல அப்படின்றத உணர்த்துது.